இந்த சிம்சோனுடைய பிறப்பு ஈசாக்கு, யோசேப்பு, பெஞ்சமின், யோவான் ஸ்நானகன் போன்றவர்களின் பிறப்பை போல அற்புதமானது. பிறந்து சாதனை செய்யும் மனிதர்கள் உண்டு. ஒரு சாதனைக்காக பிறக்கும் அபூர்வ மனிதரும் உண்டு. இந்த மாதிரி பட்டவங்கள்ல ஒருவர் தான் இந்த சிம்சோன். சிம்சோனின் பிறப்பு ஆச்சரியமாக இருந்தபோதும் அவருடைய வாழ்க்கையானது ஆச்சரியப்படும் விதத்துல வீழ்ச்சி அடைந்தது. இவங்களுடைய பிறப்பை பற்றி கர்த்தருடைய தூதனானவர் கூறும்போது அதிசயம் என்றுதான் ஆசீர்வதிப்பாங்க. அப்படிப்பட்ட அதிசய தேவனால் அதிசயமாக ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தையாக பிறந்த சிம்சோன் தேவனின் உத்தம பாத்திரராக விளங்கியிருக்க வேண்டும். ஆனால் அவங்க அப்படி விளங்கவில்லை. சிம்சோன் பிறக்கும் முன்னே தேவன் அவங்கள முன்குறிச்சு இருந்தாங்க. சோரா என்ற ஊரில் தான் வம்சத்தில் உள்ள மனோவா தம்பதியர் குழந்தை இல்லாம இருந்தாங்க. இந்த சமயத்துல தான் கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவின் மனைவிக்கு தரிசனமானாங்க. மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொல்லுறாங்க. தூதனானவர் குழந்தை பிறக்கும் வரை ஸ்திரீயானவள் திராட்சரசமும் மதுபானமும் குடிக்கக்கூடாது என்றும் தீட்டானதொன்றும் புசிக்க கூடாது என்றும் அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படலாகாது என்றும் அந்த பிள்ளை பிறந்தது முதல் நசரேயனாய் இருப்பான் என்றும் அவன் இஸ்ரவேலரை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்றும் கூறுறாங்க. இந்த நசரேயன் என்றால் போதை தரக்கூடிய எதையும் திராட்சை ரசத்தையும் குடிக்க கூடாது, தலைமுடியை வெட்டி கொள்ள கூடாது. நசரேயன் நீண்ட முடியினால் கனவீனத்தை சுமக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். எனவே சவரகன் கத்தி அவன் தலையின் மேல் படக்கூடாது. மரித்த சடலத்தின் பக்கத்தில் கூட போகக்கூடாது. கர்த்தரிடம்தான் சந்தோஷம் அனுபவிக்கிறவனாக இருக்க வேண்டும். கர்த்தரே அவனுக்கு முதன்மையானதாக இருக்க வேண்டும்.